Hello friends, welcome back to Pranesh Real Estate. ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிணறு மற்றும் போர் இலவச மின்சாரத்துடன் கூடிய ஒரு சுத்தமான செம்மண் பூமியானது நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த பூமியானது எங்கே லொக்கேட் ஆயிருக்கு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டுக்கு நியர்பையாக வத்தலக்குண்டுலேருந்து விருவீடு போகக்கூடிய பஸ் ரூட்டில் பஸ் ரூட்லேருந்து ரெண்டாவது தோட்டம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தோட ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிணறு மற்றும் போரு ஒரு கோழி பண்ணை செட்டோட நம்மளுக்கு இந்த இடம் வந்து நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. மேக்ஸிமம் இப்போலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு போரோட இடம் வந்து எங்கேயுமே கிடைக்க மாட்டுது. ஆனால் இது இந்த ஒரு அட்வான்டேஜோடையும் கிணறு போரோடையும் கிடச்சிருக்கு. பக்கத்தில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா விவசாயம் தான் பண்ணுறாங்க. தென்னந்தோப்பு, மக்காச்சோளம், அப்புறம் வெங்காயம், தக்காளி, காய்கறி விவசாயம், இந்த மாதிரி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடத்துல இருக்க அமைஞ்சிருக்கக்கூடிய கிணறு இந்த கிணறு தாங்க. கொஞ்சம் நல்ல ஆழமான கிணறு, நமக்கு வாட்டர் சோர்ஸுமே இருக்குது. நம்ம இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இரநூறு இரநூத்தம்பது மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு சின்ன குளம் இருக்குது. அதனால் வந்து கிணத்துல வந்து வாட்டர் சோர்ஸ்னு பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் வந்து குளத்துல ஸ்டோரேஜ் ஆகும்போது நிலத்தடி நீர் வந்து நம்ம கிணத்துலையுமே நல்லாவே இருக்குது. நல்லா கல் கட்டரை வச்சு ஃபுல்லாக வச்சு கட்டியிருக்காங்க. இப்போ ரன்னிங்கில் ரன்னிங் கண்டிஷனில் தான் இருக்குது. இந்த இடம் கரெக்டாக பஸ் போகக்கூடிய ரூட்லேருந்து ஒரு மூணாவது தோட்டமாக நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. மூணாவது தோட்டம் பக்கத்தில் ஃபுல்லாக விவசாயமே பார்க்குறாங்க. அதுவுமே காட்டியிருப்பேன், தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் காமிங்க. பாருங்கள், கிணத்து பார்த்தீங்களா தண்ணி எந்த அளவுக்கு இருக்குன்றது. தண்ணி வந்து நிலத்தடி நீர் வந்து இந்த ஏரியா கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஏன்னா மேக்ஸிமம் இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் எல்லா தோட்டத்துலையுமே பார்த்தீங்கன்னா விவசாயம் கம்பல்சரி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இது வந்து நம்ம இடத்துக்கு மேற்காடு. இதுலேயும் பாருங்கள் எந்த அளவுக்கு விவசாயம் பண்ணி ஃபுல்லாக மாட்டு தீவனம், மக்காச்சோளம், தென்னங்கண்டு, அப்புறம் காய்கறி விவசாயம் பண்ணுறாங்க. இது வந்து ஒரு சின்டெக்ஸ் டேங்க் வச்சுருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு கோழி பண்ணை செட்டு மாதிரி போட்டு பழைய நாட்டுக்கோழி போட்டிருந்தாங்க. அதுக்காக இந்த சின்டெக்ஸ் டேங்கை வச்சு இதுலேருந்து தண்ணி வந்து மருந்து கலந்து அந்த கோழி கோழிகளை கொடுக்குற மாதிரி செட் பண்ணி வச்சுருந்தாங்க. இடம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எல் ஷேப்பில் தாங்க இருக்கும். சதுரமான பாக்ஸ் ஷேப்பில் இருக்காது, எல் ஷே எல் ஷேப்பில் தான் இருக்கும். இந்த இடத்துக்கு பின்னாடி ஒரு ஏக்கர் கொடுக்குறாங்க, நீங்கள் வேணால் வாங்கிக்கலாம். இந்த இடத்தோட ஒட்டுமொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் எழுபத்தி ரெண்டு சென்ட்டுங்க. பட்டா பத்திரம் டாக்குமெண்ட் வந்து கரெக்டாக இருக்குது. ஒரு ஏக்கர் எழுபத்தி ரெண்டு சென்ட் மொத்தமாக. நல்ல செம்மண் பூமி தான். மற்றபடி கல் சரளை இந்த மாதிரி கலந்தது கிடையாது. பியூர் செம்மண் தான். பவுட்ரு மாதிரி தான் இருக்குது மண். இந்த வீடியோ பார்க்குறீங்க பார்த்தீங்களா, ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா விவசாயம் பண்ணியிருக்காங்க.
ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு ஒரு இடம் வாங்கி போடணும் வத்தலக்குண்டு சைடில், திண்டுக்கல் மாவட்டத்தில் வத்தலக்குண்டு சைடில் ஒரு இடம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தேனி மேக்ஸிமம் இது வந்து பார்த்தீங்கன்னா தேனியில் இருக்கவங்களுக்கும் வத்தலக்குண்டு, பெரியகுளம், மதுரை இந்த லைனில் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த இடம் வந்து ரொம்ப பக்கமாக வரும். கரெக்டாக கோயம்புத்தூர் இருக்கவங்களுக்கும் இந்த ஏரியாவில் நிறையா வாங்கி கொடுத்துருக்கேன் நான். அதே போல் வந்து செம்பட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கிலோமீட்டர் வரும் செம்பட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு. நல்லா கிரவுண்ட் வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா. இந்த இடம் வந்து மொத்தமாக சொன்னேன் பார்த்தீங்களா, இது ஒட்டு ஒட்டுமொத்த பரப்பளவு ஒரு ஏக்கர் எழுபத்தி ரெண்டு சென்ட். இதுக்கு உங்கள் கேட்கக்கூடிய விலையும் பார்த்தீங்கன்னா மொத்தமாக பார்த்தீங்கன்னா நாற்பது லட்ச ரூபா வந்து விலை வந்து கோட் பண்ணுறாங்க. விலை வந்து நெகோசியபிள் தான், விலை வந்து குறைச்சி பேசலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா நல்ல மெட்டல் ரோடு ஃப்ரண்டேஜோடு இருக்குது. தார் ரோடு போட போகிறாங்க. இப்போ தான் அந்த பஸ் போகிற ரோட்டில் புது தார் ரோடு போட்டாங்க. அங்கேருந்து இப்போ தான் மெட்டல் மெட்டல் ஜல்லி போட்டு பொடி ஜல்லி போட்டு மெட்டல் ரோடு போட்டுருக்காங்க. ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி பார்த்தா ஒரு இரநூறு அடி மெட்டல் ரோடு ஃப்ரண்டேஜே வரும். இப்போ தார் ரோடு போட்டுருவாங்க. தார் ரோடு போட்டாங்கன்னா இந்த விலைக்கெல்லாம் திரும்பி கிடைக்காது, விலை கூட தான் சொல்லுவாங்க. நேரில் வந்து பாருங்கள், இடம் உங்களுக்கு கட்டாயம் பிடிக்கும். நேரில் வந்து பார்த்து விலை குறைச்சி பேசிக்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஷேர் பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.